ஒரு மாசமா எங்கனால தேங்காய் எண்ணெயே ரெடி பண்ண முடியல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, அடிச்ச மழை வந்து அப்படி. கிட்டத்தட்ட காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மழை பேஞ்சுட்டே இருந்தது. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வெயில் விடாத அளவுக்கு இருந்தது. கொ- ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வந்து வெயில் அடிச்சிருந்தது. சரி, இத விட்டா சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லி தேங்காய் எண்ணெய்க்கு வந்து வ- நல்ல கொப்பரை பருப்பா எடுத்துட்டு வந்து ஃபுல்லா களத்துல காய போட்டுட்டோம். அ இதுல வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் எண்ணெய் கேட்டுருந்தாங்க. ஆனா வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ரெடி பண்ணவே முடியல. அதுக்கேத்த மாரி வந்து தேங்காய் எண்ணெய் விலையும் வந்து ஏறிடுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயோட விலை நானூத்தி முப்பது ரூபா. நான் வந்து லோக்கல்ல குடுத்துட்டு இருக்கிறேன். டெலிவரியோட ஃபோர் எயிட்டி ருபீஸ் குடுத்துட்டு இருக்கிறேன். என்னப்பா இந்த ரேட்டு சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க எந்த பிராண்ட் ஆயில் எடுத்துட்டீங்கனாலும் சரி, உண்மையாவே பருப்பு போட்டு எண்ணெய் ஆட்டி செய்றாங்க அப்படின்னா, பேராசூட்டா இருந்தாலும் சரி, நலமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஐநூறு ரூபாய்க்கு கம்மியா எண்ணெய் இல்ல. அதே மாரி நம்மளோட குவாலிட்டி அதுதான் ரொம்ப முக்கியம். அது வந்து ரொம்ப ரொம்ப தரமா இருக்கு. நீங்க நெனச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களோட வீட்ல சமையலுக்கு பயன்படுத்தும் போதும் சரி, தலைக்கு பயன்படுத்தும் போதும் சரி, ஒவ்வொரு சொட்டுலயுமே அதோட ஃபீலிங் அனுபவிப்பீங்க. கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்குது.